Audio Jungle.
KVK3 ASTROLOGER காலை வணக்கம். இப்போ இந்தியா விசஸ் பங்களாதேஷ் மேட்ச்சு. இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது மேட்ச்சு. ஏற்கனவே 4 மேட்ச்சு வீடியோ பதிவு பண்ணி போட்டாச்சு. 4 மேட்சும் ரிசல்ட்டு கரெக்டாக வந்துருச்சு. யார் வின் பண்ணும் அப்படின்னு சொன்னதும் கரெக்டாக வந்துருச்சு. சுச்சுவேஷன் சொல்லியிருந்தேன், அதுவும் கரெக்டாக வந்துருந்துச்சு. இப்போ லாஸ்ட் மேட்ச் பார்த்தோம்னா இந்தியா விசஸ் ஆப்கானிஸ்தான் மேட்ச்சு. அந்த மேட்ச்சில் வந்து இந்தியா பவுலர் 3 பேருக்குமே சமமாக வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேட்ச் க்ளோஸாக போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் கே யாதவ் அவர் புதுசாக வந்துட்டார். இப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன மாற்றம் நடந்துருச்சு. அதாவது நீங்கள் பிளேயர்ஸ் எடுக்க வேணாம்னு நான் சொல்லலை, அவங்க டவுட்டாக இருக்கிறனால நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படிங்கிறப்ப மேட்ச்சு க்ளோஸாக தான் போச்சு. அப்போ கே யாதவ் வந்து 2 பேட்ஸ்மேனை விக்கெட்டை எடுத்துட்டார் ஆரம்பத்தில். அப்படிங்கிறப்ப புதுசாக பிளேயர்ஸ் வரும்போது கொஞ்சம் சேஞ்ச் ஆகத்தான் செய்யும். அதை நீங்கள் லைனப் விட்டதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்த்துக்கிறணும். ஏன்னா இது வந்து லைனப் விட்றதுக்கு முன்னாடி கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டை எடுத்ததே நம்ம சொல்கிறோம். அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் வரத்தையும் செய்யும். லைனப் விட்டு அந்த அரை மணி நேரத்துக்குள்ள நம்ம வீடியோ பதிவு பண்ணி நம்ம அப்டேட் பண்ணுறங்கிறது அது சாத்தியம் இல்லாதது. நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிறணும், அவ்வளோதான் சொல்லலாம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆர் சர்மா கேப்டனாக இருக்கார். அவருடைய தலைமையில் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ், அதாவது கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் எடுத்திருக்கேன். இன்றைக்கி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நீ பிளேயர் புதுசாக வந்தால் நீங்கள் என்னென்னு பார்த்துக்கிறங்க. Virat Kohli, R Pant, S Yadav, S Dube, H Pandya, R Jadeja, A Patel, A Singh, K Yadav, J Bumrah இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பங்களாதேஷில் வந்து என் ஹொசைன் சாண்டோ அவருடைய தலைமையில் T Hasan, L Das, R Hossain, T Hridoy, S Al Hasan, Mahmudullah, M Hasan, T Ahmed, T Shakib, M Rahman இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ். இன்றைக்கி நட்சத்திரம் என்னன்னு பார்த்தோம்னா பூராட நட்சத்திரம். அதிபதி வந்து சுக்ரன். இந்திய நேரப்படி 8 மணிக்கும் இரவு 8 மணிக்கு பிரிட்ஜ் டவுன், அங்கே வந்து காலையில் 10:30 மணி. இது தேதி வித்தியாசம் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் நட்சத்திரம் வந்து மாறி சொல்கிறீங்க. இன்றைக்கி நம்ம இந்தியாவுடைய நட்சத்திரம் வேறு, அங்கே உள்ள நட்சத்திரம் வேறு. இப்போ இது பூராட நட்சத்திரம். சில சமயங்களில் ஒன்று ஒரே நட்சத்திரம். ஏன்னா அந்த நட்சத்திரம் வந்து ஒரே நாளில் 2 நட்சத்திரம் வரும்போது இங்கேயும் அங்கேயும் ஒரே மாதிரி நட்சத்திரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து போட்டு குழப்பிக்கிறாங்க. நிறையா ASTROLOGER தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு நான் தகவல் சொல்லிட்டேன், இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி டைமிங்கில் இந்த மாதிரி வரும் அப்படின்னா. இப்போ நம்ம ஐபிஎல்லில் வந்து ஒரே நாளில் 2 மேட்ச் நடக்கும். சாட்டர்டே சண்டேல பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கு ஒரு மேட்ச்சு, அதுக்கப்புறம் இரவு 7:30 மணிக்கு ஒரு மேட்ச் அப்படி நடக்கும். அதே மாதிரி அங்கே ஒரே நாளில் நடக்கக்கூடிய மேட்ச் தான். காலைல 10:30 மணிக்கு ஒரு மேட்ச்சு, இரவு 8:30 மணிக்கு ஒரு மேட்ச், அப்படி தான் நடக்குது. நமக்கு வந்து இரவு 12 மணிக்கு மேலே டேட்டு மாறிடும். இப்போ 21ஆம் தேதி 12 மணிக்கு மேலே போனால் 22ஆம் தேதி மாறிடும். தேதி மாறிடுமே தவிர நட்சத்திரம் வந்து மாறாது, அதே நட்சத்திரம் தான் வரும். அதான் முதல் நாள் உள்ள நட்சத்திரம் தான் வரும். அதனால் குழப்பிக்கிற வேணாம். இப்போ இந்தியா விசஸ் பங்களாதேஷ் மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறத சொல்கிறேன். மேட்ச் எப்படி போகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன், கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கிறேங்க. இப்போ பார்த்தோம்னா இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி பங்களாதேஷ் ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து சிம்ம லக்கணம் 1 மணி நேரமும் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் 8:30 மணிக்கு, அதுக்கப்புறம் கன்னி லக்கணம் 30 நிமிஷம் நிற்கிது. செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணத்தில் மேட்ச் முடிஞ்சிருது. அந்த லாஸ்ட் மேட்ச்சில் 10 நிமிஷம் பின்னாடி போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரியா நம்ம இப்போ இல்லை, ஒரு 8 நிமிஷம் 7 நிமிஷம் குறைஞ்சிருச்சு. அதனால் அதை பெருசாக எடுத்துக்கிற வேணாம். அதனால் கன்னி லக்கணத்திலே முடிஞ்சிருது மேட்ச். இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா R Sharma, V Kohli, R Pant, H Pandya, A Singh, K Yadav, J Bumrah உங்களை எடுத்துக்கலாம். பங்களாதேஷ் ஃபீல்டிங் பண்ணால் T Hasan, R Hossain, T Hridoy, H இல்லை S Al Hasan, Mahmudullah, M Hasan உங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து 13 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 13 பேரில் பெஸ்ட் பிளேயர்ஸ் கடைசியாக சொல்கிறேன், 2 டீம் சொல்லிவிட்டு இதில் நல்லா விளாடக்கூடிய பிளேயர்ஸு வந்துடுவாங்க. எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னா இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி பங்களாதேஷ் ஃபீல்டிங் பண்ணால் இந்தியா வின் பண்ணிடும். அதுவே பங்களாதேஷ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் பங்களாதேஷ் வந்து ஒரு 45 நிமிஷம் அல்லது ஒரு 40 நிமிஷமாவது விக்கெட் விழுகாமலேயோ அல்லது விக்கெட் ஒரு 2 விக்கெட்டு 1 2 விக்கெட்டு விழுகும். ஆனால் பெருசாக விக்கெட் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது பங்களாதேஷ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால். ஆனால் ஸ்கோர் வராது. அப்படி விழுந்தால் 1 அல்லது 2 விக்கெட் விழுகும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு அரை மணி நேரத்தில் ஆல் அவுட் ஆயிரும். கரெக்டாக புரிஞ்சுக்கிறோன்னா ஃபஸ்ட்டு பங்களாதேஷ் பேட்டிங் பண்ணால் ஒரு மணி நேரத்தில் 1 அல்லது 2 விக்கெட் விழலாம் அல்லது விழுகாமல் போகலாம். ஆனால் ஒரு மணி நேரம் கழித்து லாஸ்ட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு 45 நிமிஷமோ, அதாவது இப்போ மேட்ச் 8:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது இந்திய நேரப்படி அப்படின்னா, 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஒரு 8:30 8:45 வரைக்கும் கூட விக்கெட் விழுகாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு 40 நிமிஷத்துலையோ அரை மணி நேரத்துலையோ ஆல் அவுட் ஆயிரும். ஆனால் வின் பண்ண போகிறது இந்தியா தான். அப்போ எந்த அணி வின் பண்ணுது அப்படின்னா இந்தியா இன்றைக்கி வின். பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் இந்தியா வின் பண்ணிடும். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஸ்கோர் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே பங்களாதேஷ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஸ்கோர் வராது, அதே மாதிரி விக்கெட் விழுகாது. லாஸ்ட்டு ஒரு அரை மணி நேரத்தில் அடுத்தடுத்து விக்கெட் விழுந்துடும், ஆல் அவுட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேங்க. இப்போ பங்களாதேஷ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்கும்னா T Hasan, R Hossain, T Hridoy, S Al Hasan, M Hasan, T Ahmed உங்களை எடுத்துக்கலாம். இந்தியா பொறுத்த வரைக்கும் ஃபீல்டிங் பண்ணும்போது இந்தியாவுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதாவது பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. R Sharma, V Kohli, S Yadav உங்களுக்கெல்லாம் சுமாராக இருக்குது. ஆனால் நீங்கள் எடுங்க. இது வந்து ஜோதிட கணிப்பு இப்படி பார்க்கும்போது இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் உங்களுக்கு சுமாராக இருக்குது. ஆனால் ஏன்னா நான் பங்களாதேஷ் வந்து ஸ்கோர் வராதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் இதே மாதிரி இவங்க விக்கெட் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்தியா ஃபீல்டிங் பண்ணும்போது பேட்ஸ்மேனுங்களுக்கு சுமாராக இருக்குது. அப்போ ஆர் பண்ட் எடுத்துக்கலாம். இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் R Pant, S Dube, H Pandya, R Jadeja, A Patel, A Singh, K Yadav, J Bumrah. அப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் பவுலர்ஸில் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை. A Singh, K Yadav, J Bumrah உங்களை அப்படியே எடுத்துக்கலாம். ஹெச் பாண்டியா எடுத்துக்கலாம். அப்போ இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் கொஞ்சம் திணற மாதிரி இருக்குது. நல்லா விளாடக்கூடிய பிளேயர்ஸ் என்னன்னு சுருக்கமாக சொல்லப்போனால் நல்லா விளாடக்கூடிய பிளேயர் இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் இது லாஸ்ட்டாக நல்லா விளாடக்கூடிய பிளேயர்ஸ் விளாடாமல் போகலாம். இது வரைக்கும் விளாடாதவங்க நல்லா விளாடாதவங்க விளாடலாம், நல்லா விளாண்டவங்க விளையாடாமல் போகலாம். அதாவது பேட்ஸ்மேன் ஆல்ரவுண்டர் மட்டும் நான் சொல்லிட்டேன். பவுலர்ஸ் வந்து பிரச்சனை இல்லை, அப்படியே தான் இருக்கும், நல்லா விளாடுவாங்க. இப்போ யார் வின் பண்ணுவான்னு சொல்லியாச்சு, மேட்ச்சு சுச்சுவேஷன் சொல்லியாச்சு, இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எப்படி இருக்கும், பங்களாதேஷ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எப்படி இருக்கும் எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யார் எடுக்கலாம் அப்படின்னா 10 பேர் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 10 பேரில் கட்டாயம் ஒரு 8 பேராவது வந்துடுவாங்க. அதாவது இந்தியா பொறுத்த வரைக்கும் R Pant, H Pandya, A Singh, K Yadav, J Bumrah இவங்களை எடுத்துக்கலாம். பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் T Hasan, R Hossain, T Hridoy, S Al Hasan, M Hasan இவங்களை எடுத்துக்கலாம். இந்தியாவில் 5 பேரும் பங்களாதேஷில் 5 பேருன்னு சொல்லியிருக்கேன். மொத்தம் 10 பேர் வந்துடுது. இந்த 10 பேரில் 8 பேர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. இதில் அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தோம்னா பவுலர்ஸ்லேருந்து இருக்காங்க ஒரே டீமில். அதாவது இப்போ நீ இந்தியா தான் வின் பண்ணணும்னு சொல்லியாச்சு. அப்போ பவுலர்ஸ் 3 பேர் தான், A Singh, K Yadav, J Bumrah. இவங்க 3 பேரில் நீ எப்படி வேணாலும் சேஞ்சஸ் பண்ணி போட்டுக்கலாம். இதை தவிர்த்து ஒரு இப்போ ஏ சிங் வந்து 80 பாயிண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா ஆல்ரவுண்டரை கூட யாராவது ஒருத்தர் 82 அல்லது 81 எடுத்துடலாம். அப்படி கொஞ்சம் வித்தியாசம், அந்த மாதிரி வித்தியாசம் வருமே தவிர்த்து பவுலரில் நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஒரே டீம்லேயே நீங்கள் போடலாம். அதாவது இந்தியா வின் பண்ணுது அப்படின்னு சொல்லியாச்சு. வின் பண்ணுற டீமில் பவுலருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். பவுலர் வந்து 100% அப்படின்னா ஆல்ரவுண்டரு 80%, பேட்ஸ்மேனே யாராவது ஒருத்தருக்கு நல்லாயிருக்கும். அதாவது பங்களாதேஷ் பேட்ஸ்மேனாக இருக்கலாம் அல்லது இந்தியா பேட்ஸ்மேனாக இருக்கலாம். ஏன்னா இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் விராட் கோலிக்கு நல்லா இருக்குது, என்றைக்கி எதிர்பார்க்கலாம் அப்படி இருக்குது. அதே மாதிரி பங்களாதேஷ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் டி ஹசான் ஏன்னா டி ஹிரிடாய் இவங்க 2 பேரில் யாராவது இருக்க நல்லா இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த பவுலர் தவிர்த்து இப்போ 3 இந்தியா பவுலர் சொல்லியிருக்கல, இவங்க எடுக்கக்கூடிய பாயிண்ட்டை தவிர்த்து இவங்க 4 பேரில் யாராவது ஒருத்தர் கூட 80னா அவங்க 81 82 அந்த மாதிரியான எடுக்கிறது. ஒரு கேட்ச் அந்த அப்படின்னா 88 அந்த மாதிரிலாம் பாயிண்ட் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறங்க. அடுத்த மேட்ச் என்னங்கிற பார்த்து நான் பதிவு பண்ணி போட்டு விட்றேன். Thank you.